நம்ம சொல்ல போகிறது எந்த கட்சி வெற்றி பெற போகிறது, எந்த கட்சி முன்னிலை வைக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்காம எந்த ஜாதி முன்னிலையில் இருக்கிறது, அப்போ அந்த மற்ற ஜாதி மக்கள்லாம் எப்படி இந்த தேர்தலை பார்க்குறாங்க அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னை தொகுதி, மெட்ராஸில் இருக்கக்கூடிய வடசென்னை, அது ஒரு வடசென்னைன்றாலே சொல்லிக்கிற வேணாம், ஒரு பெரிய தொகுதி. அந்த வடசென்னை தொகுதியில் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் வந்து முன்னிலையில் இருக்கின்றார். அவர் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். கலாநிதி வீராசாமி தொடர்ந்து இரண்டாவது முறை இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டியிட்டு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர், முன்னிலையில் இருக்கின்றார். அதன் பிறகு பார்த்தோம் என்றால் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வந்து முன்னாள் அமைச்சர் தங்கப்பாண்டியன் அவருடைய மகளும் தமிழக நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசுடைய சகோதரி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் மறவர் சமுதாயத்தை சேர்ந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், மறவர் பிரிவு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார். அதுக்கடுத்து மத்திய சென்னை தொகுதி, மத்திய சென்னை தொகுதியை பார்க்கும் பொழுது ஒரு தயாநிதி மாறன், மு.க. ஸ்டாலின் தமிழக முதல்வருடைய மருமகன், முரசொலி மாறனுடைய மகன், தொடர்ந்து அமைச்சராக பணியாற்றியவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். இவர் இசை வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி தொடர்ச்சியாக அங்கு வலம் வரக்கூடியவர் மக்களவையினுடைய தலைவர் டிஆர் பாலு. டிஆர் பாலு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர், அகம்பிடியர் உட்பிரிவை கொண்டவர். அவர் வந்து தொடர்ந்து முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதன் பிறகு காஞ்சிபுரம் தொகுதியில் வந்து செல்வம் அவர் வந்து பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர், தொடர்ந்து முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதுக்கு பிறகு அரக்கோணம் தொகுதி, அரக்கோணம் ஜெகத் ரட்சகன் ஒரு மிகப்பெரிய கல்வியாளர், திமுகவில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய அமைச்சர், மது ஆலைகள்லாம் அதிக அளவில் வைத்து அரசாங்கத்துக்கே மதுவை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த அளவுக்கு ஒரு கல்வியாளர், மது ஆலைகள்லாம் அதிகமாக வச்சு நடத்தி வர்றாரு. வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் தொடர்ந்து முன்னிலை வைத்து வருகின்றார். அது மாதிரி திருவண்ணாமலை தொகுதி, திருவண்ணாமலை தொகுதி ஏவா வேலு அவருடைய சொந்த மாவட்டம். அங்கே வந்து நிற்பவர் அண்ணாதுரை, அவர் வந்து முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர், தொடர்ந்து முன்னிலை வைத்து கொண்டிருக்கிறார். அதன் பிறகு ஆரணியில் தரணி வேந்தன் என்பவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் தொடர்ந்து முன்னிலை வைத்து வருகின்றார். அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், முன்னிலை வைத்து வருகிறார். அதுபோல வேலூர் தொகுதி பார்த்தோம் என்றால் அங்கே ஏசி சண்முகம், புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் ஏசி சண்முகம், அதுபோல் துரைமுருகன் அவருடைய மகன் கதிர் ஆனந்த் போட்டியிடுகின்றார். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த வேலூர் தொகுதியில் இஸ்லாமியருடைய வாக்கு வங்கி ப்ளஸ் வன்னியருடைய வாக்கு வங்கி, இதர சமுதாயத்துடைய வாக்கு வங்கியை வைத்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த கதிர் ஆனந்த் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார். அது பார்த்தீங்கன்னா தருமபுரி தொகுதி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு தொகுதி வந்து அந்த தருமபுரி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் அன்புமணி அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி பசுமைத்தாயகம் அமைப்பினுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர், ஒரு பெண் ஆளுமை, ஒரு சிறந்த பேச்சாளர், சிறந்த ஒரு ஆன்மீகவாதி, பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர், வன்னியர் சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர். ஒரு தந்தை ஒரு சிறந்த அரசியல்வாதி கிருஷ்ணசாமி அவருடைய மகள்தான். முன்னாள் காங்கிரஸ் கட்சியில் வந்து பொறுப்பில் இருந்தார். அவருடைய மகள் சௌமியா அன்புமணி வன்னியர். இதில் என்ன கவனிக்கப்படும்னா, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயம் வந்து அந்த பெண்மணியை நிப்பாட்டியிருக்காங்க. பாமகவுடைய ஒட்டுமொத்த மக்களும் அவருக்காக வாக்குப்பதிவு செஞ்சு தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார். இதையெல்லாம் மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சமுதாய மக்கள்லாம் பார்க்க வேண்டும். வன்னியருடைய ஒற்றுமையை இங்கு வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. இவருடைய வெற்றி வந்து ஒரு வரலாற்று ரீதியான ஒரு வெற்றியாக அமையும் என்றுதான் கூற வேண்டும். அதன் பிறகு பார்த்தோம் என்றால் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த முறை நாடாளுமன்ற இதில் திமுக கூட்டணியில் வெற்றி பெற்றவர் ஐஜேகே கட்சியினுடைய பாரிவேந்தர். பாரிவேந்தர் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியினுடைய ஓனர். அவர் வெற்றி பெற்ற உடனே அந்த தொகுதிக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபடிச்சு. அதுபோல் அந்த பகுதியில் வந்து தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru அவருடைய மகன் அருண் நேரு பெரம்பலூர் தொகுதியில் வந்து போட்டியிடுகிறார். அவர் வந்து ரெட்டியார் சமுதாயம். அவர் ரெட்டியார் சமுதாயம். அவர் எந்த பொறுப்பில் இருந்தாலும் தன்னுடைய ஜாதிக்காகவே உழைக்கக்கூடியவர், தன் ஜாதி மக்களுக்காகவே பேசக்கூடியவர், ஓப்பன் மைக்கில் பேசக்கூடியவர் KN Nehru Reddiar ஜாதியை சார்ந்தவர். அவர் வந்து தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார். அதுபோல் கள்ளக்குறிச்சியில் வந்து மலையரசன், அவர் வந்து திமுக தான். அவர் வந்து உடையார் சமுதாயம், உடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர். பெரும்பான்மையாக அந்த பக்கம் அந்த உடையார் ஜாதி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அவர் வந்து முன்னிலையில் வந்து இருக்கின்றார். ஈரோடு வந்து பிரகாஷ், அவர் பிரகாஷ் வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர். அந்த ஈரோடுனாலே கொங்கு சமுதாயம், கொங்கு வேளாளர் கவுண்டர் வந்து அதிகமாக நிறைந்த பகுதி. அங்கே வந்து பிரகாஷ் வந்து தொடர்ந்து கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த கவுண்டர் சாதியிலேருந்து முன்னிலையில் இருக்கின்றார். அதுக்கடுத்து சேலம் மாவட்டம் TM செல்வ கணபதி, அவர் ஒரு மூத்த அரசியல் தலைவர், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் வந்து தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார். கோவை கணபதி ராஜ்குமார். கோவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தொகுதி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை, அவரும் கொங்கு வேளாளர் கவுண்டர். அதுக்கடுத்து ராமச்சந்திரன், அவரும் கொங்கு வேளாளர் கவுண்டர். இந்த கணபதி ராஜ்குமாரும் கொங்கு வேளாளர் கவுண்டர். ஒரு மும்முனை போட்டி. அண்ணாமலை செய்ப்பாரா, ராமச்சந்திரன் செய்ப்பாரா, இவர் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி. அங்கு கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த கணபதி ராஜகுமார் முன்னிலை. நீலகிரி தொகுதி நம்முடைய மத்திய அமைச்சர் எல் முருகன் அங்கு போட்டியிடுகிறார். அவர் அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனால் அங்கு போட்டியிடக்கூடிய ராஜா பறையர் சமுதாயத்தை சேர்ந்த ராஜா தொடர்ந்து போட்டியிடுகின்றார். நீலகிரி தொகுதி வந்து என்பது குறிப்பாக பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கு ராஜா மீண்டும் போட்டியிடுகின்றார். பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர் முன்னிலையில் இருக்கின்றார். பொள்ளாச்சி ஈஸ்வரசாமி கொங்கு வேளாள கவுண்டர், அவர் தொடர்ந்து முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதுபோல் பார்த்தோம்னா தஞ்சாவூர், தஞ்சை தரணி போற்றும் வகையில் தஞ்சாவூர் வந்து முரசொலி, அவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர். முக்குலத்தோரில் கள்ளர் பிரிவை சார்ந்தவர் முரசொலி. மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது முரசொலியே இங்கு போட்டியிடுகின்றது, மக்களெல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று மக்களிடம் எளிய முறையில் வாக்கு சேகரித்தார். முரசொலி முன்னிலையில் இருக்கின்றார். அதுபோல் தேனி தொகுதி வந்து தமிழக அரசியலில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு தொகுதி. அங்கு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிடுகின்றார். அவரை எதிர்த்து தங்கத்தமிழ் செல்வன் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஒரே அணியில் இருந்தவர்கள். அதிமுக, அதன் பிறகு அமமுக, அடுத்து வந்து திமுக, இப்படி பல்வேறு அரசியலில் பயணித்தவர் தங்கத்தமிழ் செல்வன். அவர் ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருந்தவர். இந்த முறை திமுக சார்பில் மீண்டும் களமிறக்கப்பட்டு தேனி தொகுதியிலுக்கு வந்து பிரமிளக்கல்லர் சமூகத்தை சேர்ந்தவர். முக்குலத்தோர் சமுதாயத்தில் அந்த தங்கத்தமிழ் செல்வன் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார். அதுபோல் தென்காசி தொகுதி வந்து ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய தொகுதி. ஏன்னா தென்காசி தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கூட்டணியில் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகின்றார். அதிமுக கூட்டணியில் புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுகின்றார். இருவரும் இரண்டு அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள். கடுமையான ஒரு போட்டி. வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டதிலிருந்து ஜான் பாண்டியன் ஜெயிச்சு விடுவார், ஜான் பாண்டியன் ஜெயிச்சு விடுவார் அப்படின்னு சொல்லி பரவலாக ஒரு பேச்சு. ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சங்கரன் கோயிலில் அரசு மருத்துவராக பணிபுரிந்த ராணி ஸ்ரீ குமார், அவர் யாருன்னு இது வரைக்கும் தெரியாது, மருத்துவத்துறையில் இருக்கிறார். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து ஒரு டாக்டரை பணிபுரிந்தவர். திமுக கட்சியில் வந்து பொறுப்பில் இருந்திருக்கின்றார். அவருடைய குடும்ப பின்னணியும் திமுகவை சார்ந்தது. அவர் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இப்போ இரண்டு பேரும் சாதி தலைவர்களுக்கு நடுவில் அதே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ராணி ஸ்ரீ குமார் வந்து தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார். இது வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியை வைத்து பிளப்பு நடத்தக்கூடிய அரசு தலைவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு தான் இந்த தென்காசி தொகுதியை வந்து நம்ம பார்க்கணும். அதன் பிறகு தூத்துக்குடி தூத்துக்குடி வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி கருணாநிதி. இந்த கனிமொழி கருணாநிதி வந்து திமுகவோட துணை பொதுச் செயலாளர், கலைஞர் கருணாநிதியினுடைய மகள், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவருடைய தங்கை. இவருடைய தாய் வந்து நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர், தந்தை வந்து இசைவேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். குறிப்பாக அவர் தூத்துக்குடியை தேர்வு செய்வதற்கு காரணம், தான் வந்து ஒரு நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். அங்கு தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நாடாருடைய வாக்கு வங்கி அதிக அளவில் இருக்கிறது, நாடார்கள் இருக்கிறார்கள். அதுபோல் அங்கே வந்து தேவேந்திர வேளாளர், அதுபோல் மறவர் மற்றும் பிற சமுதாயங்கள், பிள்ளைமார், இப்படி அதுபோல் கிறிஸ்தவர்களும் நிறைந்த ஒரு பகுதி, இஸ்லாமியர்களும் நிறைந்த ஒரு பகுதி. அந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்ந்து கடந்த முறையும் வெற்றி பெற்றார். இந்த முறையும் இரண்டாவது முறையாக அந்த நாடார் தன்னுடைய நாடார் ஜாதியை வைத்து அந்த அரசியலில் போட்டியிட்டு மீண்டும் அந்த நாடார் மக்களால் மீண்டும் கனிமொழி அவர்கள் தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனிமொழி அவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். அதன் பிறகு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி காசி டு ராமேஸ்வரம், வாரணாசி ராமநாதபுரம் ஒரு கனெக்டிவிட்டியான ஒரு தொகுதி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தொகுதி. கடந்த 2 ஆண்டுகளாக மோடிஜி அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுவார்னு சொல்லி தொடர்ச்சியான ஒரு பிரச்சாரம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்கட்டமைப்பு, அதுபோல் அதிமுகவுடைய பிளவு, திமுக கூட்டணியினுடைய இப்படி ஒரு மிகப்பெரிய பின்னணி. திமுகவில் தொடர்ந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய சிட்டிங் எம்பி நவாஸ்கனி அவர்கள் மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிடுகின்றார். அவர் வந்து இஸ்லாமியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதுபோல இவரை எதிர்த்து போட்டியிடக்கூடியவர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தில் மறவர் பிரிவை சார்ந்தவர். அவர் இந்த தொகுதியில் போட்டியிட்டார். பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுவதனால் நட்சத்திர அந்தஸ்தை இந்த ராமநாதபுரம் தொகுதி பெற்றிருக்கின்றது. அதன் பிறகு அதிமுக சார்பில் ஜெயபெருமாள் அவர் வந்து ஒரு அறிமுகம் இல்லாத வேட்பாளர். இப்போ தற்பொழுது இந்த வாக்கு எண்ணிக்கையின் போது கூட அவர் ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் அப்படி போய்கிட்டே இருக்கார். அவருக்கும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த டாக்டர் சந்திரபிரபா அவருக்கும் தான் ஒரு கடுமையான போட்டியாக இந்த தொகுதியில் இருக்கிறது. ஆக மொத்தம் ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த மட்டுக்கும் இங்கு வெற்றி பெறப்போவது ஓபிஎஸ் அவர்களா இல்லை நவாஸ்கனி அவர்களா அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கிறது.
சில ராமநாதபுரம் தொகுதி என்பது பெரும்பான்மையாக மறவர்கள் வசிக்கக்கூடிய தொகுதி. அதன் பிறகு யாதவர்கள், தேவேந்திர மற்றும் பிற சமூகங்கள், சௌராஷ்டிரா, இப்படி பல்வேறு அந்த தொகுதி 6 சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு தொகுதியிலுக்கும் ஒரு சமுதாயம் வந்து பெரும்பான்மையாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் நவாஸ்கனி அவர்களுக்கும் ஒரு கடுமையான போட்டி. இது போக பன்னீர்செல்வம் அவர்களுக்கு போட்டியாக ஒரு 5 டம்மி பன்னீர்செல்வமும் இந்த தொகுதியில் போட்டியிட்டார்கள். அந்த பன்னீர்செல்வத்துக்கெல்லாம் பின்னணியில் அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அவர்கள் பின்னணியில் இருக்கிறார் என்று பல்வேறு ஊடகங்கள் வாயிலாகவும் கட்சியினுடைய நிர்வாகிகளாகவும் நம்மளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதில் கவனிக்கப்பட வேண்டியது, பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றால்தான் அவர் அந்த கட்சியை காப்பாற்றுவார், இந்த மக்களுக்கான ஒரு நல்ல தலைவராக இருப்பார். ஒருவேளை மத்தியில் பிஜேபி ஆட்சியை பிடித்தால் இவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என்றெல்லாம் பேசப்பட்டது. ஆனால் இப்பொழுது முன்னிலை பார்க்கும் பொழுது கடந்த 10 சுற்று நவாஸ்கனி அவர்கள் தொடர்ந்து முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் அவருடைய கட்சியினுடைய தொண்டர்களும் மக்களும் பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் தொடர்ந்து நம்மளுடைய அந்த வாக்கு எண்ணிக்கையை பார்த்து வருகின்றோம். அதன் பிறகு மதுரை நாடாளுமன்ற தொகுதி இங்கே வந்து கவனிக்கப்பட வேண்டும். சு வெங்கடேசன் அவர்கள் பிரபல எழுத்தாளர், பேச்சாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருடைய மனைவி சௌராஷ்டிரா சமுதாயத்தை சேர்ந்தவர், கலப்பு திருமணம் செய்தவர். இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி, அவர் கம்யூனிஸ்ட் வேட்பாளர், இவர் திமுக கூட்டணியில் நிற்கிறார் அப்படிங்கிற பார்த்துல யாரும் ஓட்டு போகிறது கிடையாது. அவர் என்ன ஜாதி? நாயுடு. அவர் திருமணம் பண்ணது சௌராஷ்டிரா. மதுரையில் சௌராஷ்டிரா வந்து அதிக அளவில் இருக்காங்க, நாயுடு அதிகமாக இருக்காங்க. இவர் வந்து திமுக கூட்டணியில் நிற்கிறார். இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேவமார் எல்லா பேரும் என்ன பண்ணிடுவாங்க, இவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க. சௌராஷ்டிரா கட்சியில் இருக்க சௌராஷ்டிரா எல்லாருமே இவருக்கு வாக்களிச்சிருவாங்க. ஆக மொத்தம் சௌராஷ்டிரா ப்ளஸ் இப்போ அதர் கம்யூனிட்டி எல்லாருமே சேர்ந்து இரண்டாவது முறையாக சு வெங்கடேசன் அவர்கள் இந்த முறையும் தேர்வு செய்யப்படுகிறார். அவர் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார். அதுபோல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. திண்டுக்கல் என்பது ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு தொகுதி. அதிமுக காலங்காலமாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. எம்ஜிஆர் அந்த அதிமுக கட்சியை தொடங்குவதற்கு அடித்தளமாக இருந்த தொகுதி தான் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. அங்கே வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் சிபிஎம்மோட சச்சிதானந்தம் போட்டியிடுகிறார். அவர் முக்குலத்தோர் பிரிவில் மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார். அதுபோல் திருப்பூர் வந்து ஒரு தொழில் நிறைந்த ஒரு பகுதி. அதிக அளவில் வியாபாரிகள், வேலைவாய்ப்புகள், இப்படி பல்வேறு பட்ட ஒரு தொழிலாளர்கள் நிறைந்த ஒரு பகுதியாக நாம் பார்த்து வருகின்றோம். அவங்க வந்து சுப்ராயன் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக போட்டியிடுகின்றார். அவர் வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார்.
அதுபோல் நாகப்பட்டினம் செல்வராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அவர் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். அவர் தொடர்ந்து முன்னிலை வைத்து வருகின்றார். அவர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதன் பிறகு சிதம்பரம் வந்து விசிகா உடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், விசிகனுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகின்றார். ஜாதிக்காக பாடுபடக்கூடியவர், கலப்பு திருமணத்தை ஆதரிப்பவர், கலப்பு திருமணத்தை எல்லாம் சட்டமாக்க வேண்டும் என்று பார்லிமெண்ட்டிலே பேசக்கூடியவர், பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதன் பிறகு விழுப்புரம் துரை ரவிக்குமார், அவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர், அவரும் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர், அவரும் தொடர்ந்து முன்னிலை வைத்து வருகின்றார். அதோடு திருச்சி கவனிக்கப்பட வேண்டிய ஒரு தொகுதி. மதிமுகவினுடைய அரசியல் வாரிசாக கருதப்படக்கூடிய மதிமுக கட்சியினுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ, வைகோ அவருடைய தவ புதல்வர் மதிமுக, அவர் வந்து நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். நம்ம திருச்சியிலே மெயினாக பார்த்தா கே என் நேரு வந்து ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர். அப்போ இவங்க வந்து நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். யார்? வைகோ. அந்த வைகோ வந்து பிறந்தது வந்து ஒரு திருநெல்வேலி மாவட்டம் பக்கத்தில் இது கலிங்கம்பட்டி. இப்போ இவரை இந்த பிறந்த நாயுடை தூக்கி திருச்சியில் நிப்பாட்டுறாங்க. என்ன காரணமாக இருக்கும்டா, இந்த கே என் நேரு அவர் தெலுங்கு பேசக்கூடியவர், வைகோ அவர்களும் தெலுங்கு பேசக்கூடியவர். இவர் தெலுங்கு ரெட்டியார், இவர் தெலுங்கு நாயுடு. அப்போ இதுக்கு முன்பு அந்த தொகுதியில் போட்டியிட்டவர் நம்முடைய சு திருநாவுக்கரசு, காங்கிரஸ் கட்சி சேர்ந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் மறவர் பிரிவை சேர்ந்தவர். அவருக்கு சீட்டு கிடைக்க கூடாது, அவர்களுடைய சீட்டை தட்டி பறித்து காங்கிரஸுக்கிட்ட இருந்த சீட்டை வந்து வாங்கி வைகோ அவர் மகனுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வைகோ போட்டியிடும் பொழுது அவர் திமுக கூட்டினால உதயசூரிய சின்னத்தில் நிற்க வேண்டும் அப்படிங்கும் பொழுது அதுக்கு மறுப்பு தெரிவித்தார். சரி, பம்பர சின்னத்தில் நிற்கின்றாலும் பம்பரத்துக்கு வந்து பெரும்பான்மை இல்லை, சின்னம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் வேறு வழி இல்லாமல் என்ன ஆகி போச்சு, தீப்பெட்டி சின்னத்தில் நிற்க வேண்டியதாக போச்சு. அந்த தீப்பெட்டி சின்னம் புதுசு, இன்னொன்று இது கே என் நேருடைய தொகுதி, இன்னொன்று வைகோ அவருடைய மகன், இன்னொன்று இப்படி நாயுடு சமுதாயம் தெலுங்கு, அப்போ ஒரே மணவாடு. அப்போ என்ன பண்ணணும், வைகோ மெயினாக ஜெயிக்க வைக்கணும். அதனால் அங்கே துறை வைகோ முன்னிலையில் இருக்கின்றார். விருதுநகர், இப்போ விருதுநகர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன், விஜயகாந்தருடைய மகன், நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மாணிக்கத்தோகர் ஆல்ரெடி காங்கிரஸோடைய எம்பி, ஒரு ராகுல் காந்தியோட நெருங்கிய நண்பர், காங்கிரஸ் கட்சியில் ஒரு மூத்த தலைவர், தெலுங்கானா மாநிலத்துடைய பொறுப்பாளர், இப்படி பல்வேறு பதவியில் வகிக்கக்கூடியவர் மாணிக்கத்தேவர் அவர்கள் மீண்டும் போட்டியிட்டு விஜயகாந்த் மகன் ஜெயிப்பாரா, இல்லை அனுதா ஓட்டு ஜெயிக்குமா, இல்லை அவருடைய அரசியல் செல்வாக்கு ஜெயிக்குமா அப்படின்னு பார்த்தா மாணிக்க தாகூர் வந்து காலையில் முன்னிலையில் போனார். ஒரு 12 மணி போல் விஜய பிரபாகரன் முன்னிலையில் போனார். தற்போதைய தகவல் மாணிக்க தாகூர் அவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் வைத்துக் கொண்டிருக்கின்றார். விஜய பிரபாகரன் கொஞ்சம் பின்னடைவை சந்தித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். இதே தொகுதியில் தான் ராஜீவ சரத்குமார் அவர் தன் சாதியான நாடார் சமுதாயத்தை நம்பி அந்த விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டார். நேற்று கூட தன்னுடைய மனைவி வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி விருதுநகர் கோயிலில் அங்க பிரதர்சனம் செய்து உருண்டு கொடுத்தார் சரத்குமார் அவர்கள். இப்படியெல்லாம் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் மக்களை சந்திக்க வேண்டும், மக்களுக்காக உழைக்க வேண்டும், மக்களுக்காக பாடுபட வேண்டும். கோயிலில் தீச்சட்டி எடுத்து வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த வெற்றி எப்படி வரும் என்று அது இறைவனுக்கு வெளிச்சம். ஆனால் விருதுநகர் தொகுதியை பொறுத்த மட்டுக்கும் மாணிக்க தாகூர் அவர்கள் தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர் முன்னிலையில் இருக்கின்றார். அதுபோல் நாமக்கல் வந்து மாதேஸ்வரன் அவர்கள் வந்து கொங்கு வேளாளர் கவுண்டராக தான் இருப்பார். ஆனால் அவரும் அந்த தொடர்ந்து முன்னிலை வைத்து வருகிறார். அதுபோல் கடலூர் விஷ்ணு பிரசாத் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், அவரும் தொடர்ந்து முன்னிலையில் வைத்து வருகின்றார். அதுபோல் கரூர் ஜோதிமணி வந்து தெரியும், அவங்க தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் மக்களை சந்திப்பாங்க, அப்புறம் எங்கிட்டாவது போயிடுறது. ஜோதிமணி சும்மா ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் வீரவசனம் பேசக்கூடிய ஒரு பெண்மணி நாடாளுமன்றத்துக்கு சென்று அந்த மக்களுக்காக எதுவும் பேசுவதில்லை. அவர் தொடர்ந்து முன்னிலை வைத்து வருகின்றார். கிருஷ்ணகிரி வந்து கோபிநாத் அவரும் காங்கிரஸ், அவரும் முன்னிலையில் இருக்கின்றார். இது போக கன்னியாகுமரி தொகுதி, கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பார்த்தோம் என்றால் அங்கு விஜய் வசந்த், வசந்தகுமாருடைய மகன், அவரும் தொடர்ந்து முன்னிலை வைக்கக்கூடியவர். அவர் வந்து அங்கே மூத்த தலைவரான பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாரதிய ஜனதாவில் போட்டியிட்டு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து வருகின்றார். இந்த முறையாவது அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் ஜாதி, ஒரு பக்கம் பணம், இந்த அதிகார போதை, இது இரண்டும் தான் ஒவ்வொரு மனிதனையும் வெற்றி தோல்வியை நிர்மாணிக்கிறது. அதுபோல் விஜய் வசந்த் அவருக்கு வந்து தொழில் நிறுவனங்கள் அதிக அளவில் இருப்பதனால் அதில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் தேர்தல் வேலை பார்த்திருக்கிறார்கள், டோக்கன் கொடுத்திருக்கிறார்கள். அதிக அளவில் பணப்புழக்கம் கன்னியாகுமரியில் இருந்ததால் மீண்டும் விஜய் வசந்த் வந்து முன்னில் இருக்கின்றார். அவர் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். மயிலாடுதுறையில் வந்து அந்த காங்கிரஸ் வேட்பாளர் வந்து ஒரு நெருக்கடியான நேரத்தில் அறிவித்தாங்க. அந்த அம்மா வந்து ஒரு வழக்கறிஞர், காங்கிரஸில் வந்து மகிழா காங்கிரஸில் இருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து முன்னிலை வைத்து வருகிறார். அதுபோல் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி ஒரு மிகப்பெரிய தொகுதி.
கார்த்தி சிதம்பரம் அவர்கள் மீண்டும் அந்த தொகுதியில் போட்டியிடக்கூடாது, எங்களுக்கு விட்டுத்தர வேண்டும் என்று சொல்லி ஒரு கடுமையான போட்டி இருந்தது. இல்லை, கார்த்தி சிதம்பரம் தான் வேட்பாளர், நாங்கள் யாரும் மாற்றம் செய்ய முடியாது, ராகுல் காந்தியினுடைய நெருங்கிய நண்பர், ஒன்றாக படித்தவர் அப்படின்னு சொல்லி கார்த்திக் ப சிதம்பரம் மகன் கார்த்திக்கே மீண்டும் சீட்டு கொடுத்தார். இவர் வந்து ஒரு செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர் மீண்டும் போட்டியிட்டார். சிவகங்கை தொகுதியை பொறுத்த மட்டுக்கும் முக்குலத்தோர் சமுதாயம் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஆனால் அங்கு தொடர்ந்து செட்டியாருக்கே சீட்டு கொடுப்பார்கள். முக்குலத்தர் சமுதாயத்தை சேர்ந்தவரெல்லாம் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். அங்கு டிடிவி தினகரன் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்கு மாறாக அங்கு வந்து பாரதிய ஜனதாவில் தேவநாதன் யாதவ், அவர் யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் போட்டியிடுகின்றார். அதுபோல் அந்த சிதம்பரம் அவர் செய்ப்பாரா, சிதம்பரம் செட்டியார் செய்ப்பாரா, இல்லை நம்ம தேவநாதன் யாதவ் கோனார் செய்ப்பாரான்னு சொல்லி ஒரு போட்டி. எல்லா இடத்துலையும் ஜாதி போட்டி தான். திருநெல்வேலியில் வந்து பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் பிரிவில் மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், காலையிலிருந்து முன்னிலை வைத்து வந்தார். தற்பொழுது ராபர்ட் புருஷ் காங்கிரஸ் சமுதாய காங்கிரஸ் கட்சி நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். திருநெல்வேலியில் நாடார் செய்ப்பாரா இல்லை மறவர் செய்ப்பாரான்னு சொல்லி ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருந்தது. தற்போதைய தகவல்படி ராபர்ட் புருஷ் வந்து முன்னிலை வைத்து வருகின்றார். அதுபோல் திருவள்ளூர் தொகுதி சசிகாந்த் செந்தில், அவர் வந்து ஒரு முன்னாள் ஐஏஎஸ் தலைவர். எப்படி அண்ணாமலை அவர்கள் ஒரு ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலுக்கு வந்தாரோ அதே போல தான் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் பதவியை துறந்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்து அரசியலுக்கு வந்தவர். அவருக்கு வந்து திருவள்ளூர் தொகுதி அதிக அளவில் பறையர் சமுதாயம் வாழக்கூடிய தொகுதி, அவரும் பறையர் சமுதாயம். ஆனால் சசிகாந்த் செந்தில் அங்கே வந்து போட்டியிடுகின்றார். அவர் வந்து நான் மக்களுக்காகவே அரசியலுக்கு வந்தேன், நான் அரசியலுக்கு வந்து என் மனைவிட்ட சொல்லியிருக்கேன், குழந்தைய பெற்றுக்கிற கூடாது, மக்களுக்காண்டியே வாழணும்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய பேட்டியில் கூட கொடுத்தாரு. அங்கே வந்து தான் அது ஒரு கடுமையான தொகுதி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியும் வந்து பார்த்தோம். புதுச்சேரி தொகுதியில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய நமச்சிவாயம் அவர் வந்து போட்டியிடுகிறார். அதுபோல் வைத்திலிங்கமும் போட்டியிட்டார். வைத்திலிங்கம் காங்கிரஸ் கட்சி, அவர் வந்து தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார்.